வணக்கம் கொஞ்சம் தொண்டை கட்டி இருக்கு அதனால சொர இருக்கும் பேசுறது அதனால எனக்கு சுபாவமும் அப்படின்னு எண்ணிக்க வேண்டாம் ஆன்மீகத்துக்கு வாட் இஸ் நீட் பார் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஐ கிளைன் ஐ கி சே மை பீங் ஹியர் இஸ் இட் செல்ஃப் சம் சார்ட் ஆஃப் ஷாலி சே Proof of the need I felt for the spiritual life. Whether you will need or whether you will feel a spiritual need in yourself is for each one of you to experience. My need cannot be felt by you. Your need cannot be felt by somebody else. Problem of this world, much of its loneliness, much of its alienation from life is because we have all Learned how to live each in his own individual shell. Our needs are our own, our wants are our own. We are afraid to talk about them to others. We are shy to tell somebody that I have to go to the toilet. Why should we be shy about going to the toilet? It's a natural need. It's a natural function. Why are we afraid of saying I am hungry? Why do you go to a friend's house and say, don't ask for water when you feel thirsty? No, no, So, you see, our modern life over the last few centuries has deteriorated to an extent where we are shy of talking about ourselves, even to the extent of denying our personal needs physiological, emotional, spiritual. That's why there are so many romantic movies where the boy tells the girl, I love you, and the girl tells the boy, I love you. பிகாஸ் யூ சீம் டூய் ஆன் தி ஸ்கிரீன் வாட் யூ டேர் நாட் டூ யூர் செல்ஃப் இன் யுவர் பர்சனல் லைஃப் டுடேஸ் நோ பிளேஸ் ஃபார் லவ் நான் அவனை காதலிக்கிறேன் சொன்னாக்க அது ஒரு தப்பு அது ஒரு பெரிய என்ன என்ன சொல்றது அடைஞ்சல் ஐயோ என்ன சொல்வானோ காதலாவது கத்திரிக்கா அப்படிம்பா சரி சோ வி ஹாவ் லேர்ன் டு கம்ப்ளீட்லி டேம் அவர் பர்சனல் லைஃப் வித் ஆர்டிபிஷியல் பேரியர்ஸ் அண்ட் வென் இட் இஸ் அப்ளை பிசிக்கல் நீட்ஸ் அபவுட் பட் ஹிப்போகிரடிக்கல் வேலிங் பை ஜஸ்ட் கோயில் பேக் ஹாப்பி வெள்ளிக்கிழமை நான் போயிட்டு வரேன் கோவிலுக்கு எங்க தாத்தா போட்டு எங்க கொண்டு தாத்தா போட்டு நானும் போயிட்டு வரேன் என்ன கிடைச்சது ஒரு வாழைப்பழம் ரெண்டு கல்கண்டு திருப்பதிக்கு போனா ஒரு லண்டு அதுல என்ன இருந்தது திருப்பத்திலேருந்து வாழ வந்தது ஊசி போத லண்டு ஐயோ சொல்லக்கூடாது பெரும்பாலும் கண்ணை குத்தி விடுவார் என்ன பெரும்பாலும் லட்டுன்னா ஊசி போதா இல்லாத அமிர்தம் இருக்குமா இல்ல நம்ம வீட்டுல லண்டுன்னா ஊசி போதா இல்ல வருஷம் இருக்குமா what is this distinction that there is something holy i see i had to go to a temple long ago with my father because my father's brother's son had some function there marriage or something i don't remember mm -hmm. it was this famous uppillappan kovil they are uh, kumbakonam adu ond uppillappan <coughs> adin peru uppillappan avaru potta uppe podradhu illa saapadu and when they gave me the prasad which was dadiandam in which there was no dadi

வி திங்க் இன் ரெவல்யூஷனரி டேர்ம்ஸ் சும்மா எங்கள் அப்பா செஞ்சு தாத்தா செஞ்சது கொள்ளு தாத்தா செஞ்சுன்னு போயிட்டு இருந்தோம்னா நம்மளும் அப்படியே தான் இருப்போம் இப்போ தெரிஞ்சவோ தெரியாதப்போ ராஜவேலு ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தல விடுதலை அப்படின்னு நம்ம மரணத்துக்கு அப்புறம் அடைய போகிறது விடுமுறையா விடுதலையா ஏன்னா திருப்பி திருப்பி இதே வாழ்க்கத்துக்கு வந்து இன்னொரு மனிதராக பெருந்து நான் போற ஜென்மத்தில் ஹர்கூலிஸா இருந்தேன் அதுக்கு பின் ஜென்மத்தில் நான் வந்து ஏதோ ஒரு சைனா நாட்டில் ஒரு இது அதுல திருப்பி திருப்பி மானிட வாழ்க்கைக்காக வர்றதுக்காக வர வரணும் தான் இருக்கு திருப்பி திருப்பி போயிட்டு போனாங்க விடுதலைக்கும் விடுமுறைக்கும் நம்மளுக்கு மனசில் ஒரு அர்த்தத்துக்கு ஒரு வேதம் இருக்குன்றது நமக்கு தெரியுமா இப்போ பள்ளிக்கூடத்துலையே ஒரு பீரியடுக்கு ஒரு பீரியடு ஒரு சின்ன விடுமுறை அஞ்சு நிமிஷம் அப்பாடா அப்படின்னு உட்காது தான் ஹிஸ்ட்ரிவாஜார் வந்து விடுவார் பையன் அது ஒரு அரை மணி எப்படியோ கழிச்சுட்டு போகலாம் தப்பாடா தான் ஜாகிரபி வாத்தியார் வார் டெய் என்னடா இது போர் அடிக்கும் எப்படின்றான் பன்னெண்டு மணி லஞ்ச் பல்ல அடிச்சா ஓட்டம் ஒரே இது அவுத்த விட்ட கழுதாமாங்க அந்த ஊரில் தமிழ்ல அவுத்த விட்ட கழுத மாதிரி ஓடுறாங்க பசங்களும் பெண்கள் ஏன் ஓடுறாங்க அது விடுதலை ஒரு மணி நேரத்துக்கு பட் பரவாயில்லை சாயந்தரம் மணி அடிச்சதுன்னா பொஸ்தாவை போராடும் திருல ஷூ போராடோ தர்ல சொக்கா போராடும் தெர்ல ஒரே ஓட்டம் துள்ளல் வீட்டுக்கு போய் கொடுத்துருக்கான் நம்ம மர எழுத்துக்கு இந்த இப்போ வயசார் வரல என்ன உள்பட சேர்த்துக்கின்னா நாராயணா என்ன எடுத்துட்டு போலான்றோம் உள்ளூரா ஒரு பயம் நாராயணன் வந்தான்னா வாண்டாப்பா இன்னைக்கு வேண்டாம் அடுத்த வருஷம் வாழ்ந்தோம் சப்போஸ் நாராயணன் வந்து பக்தா ஒரு கிணடா வரும்னு கட்ட வச்சுக்கோ ஐயோ சாமி ஏண்டா இப்ப வந்தேன் நீ தானே கூப்பிட்டான் இன்னும் தான் நாராயணன் இன்னைக்கே வரதுல நாராயணனுக்கு புரியல என்னடா இது கூப்பிடறான் கூப்பிடலாம் ஓஹோ மகனுக்கு பேர் அதனால தான் வைக்கிறாங்களோ நாராயணன் கூட்டா மகன் வரட்டும் பெருமாள் வரவாழ் இருக்கணும் இருக்கலாம் ஒரு பக்கம் பார்த்ததுன்னா சம்பிரதாயத்தில் குழந்தைகளுக்கு தெய்வம் தேவிகளுடைய பேர் வைக்கிறது எதுனால சாக போற டயத்தில் லக்ஷ்மி அப்படின்னு கூப்பிட்டா லட்சுமி வருவாளாம் விநாயகான்னு கூட்டா விநாயகர் வருவாராம் ராமா ராமான்னு கூட்டா ராமர் வந்து நம்மளும் தூக்கின்னு போகிறான் இன்னொரு பக்கம் நம்ம கூப்பிட்ற முறையை பார்த்துக்கிட்டா நாராயணம் வந்தால் தான் ஒன்றும் கூப்பிடலப்பா என் மகனை கூப்பிட்டுருக்கேன் இந்த பொறையை நம்ம கூப்பிட்டுருக்கோம் இது இன்னி நிலைமை நம்மளுடைய மதத்தினுடைய நிலைமை நம்மளுடைய உள்நிலைமை ஹிப்போக்ரஸி ஸோ எவனை கூப்பிட்டு யார் வரப்போகிற பிள்ளை வரல என்னப்பா போர் சாக கடந்துட்டு இருக்கேன் நாராயணா நாராயணா அவன் வந்து தொலைவே மாட்டான் அப்படின்றான் பிள்ளை இன்றைக்கி பக பசங்கள்லாம் இது கேட்டாக்கா அதுக்கு கேட்கறதுக்கு அவளுக்கு ஒரு அதிகாரம் உண்டு வாய்ப்பு உண்டு என்ன நம்ம ஆயுசு போற கூட்டு கூப்பிட்டு ஒன்று நம்மளால ஒன்றும் பிரயோஜனப்படல அவளுக்கு அன்றைக்கி நாராயணனு கூப்பிட்டேன் என்னடா இருந்தா ஒன்று ஸ்கூலுக்கு அரணம் போனோன்னு ராஜா பணம் இல்லாடா கூட்டு மோசமாக போச்சு நீ கூட்டு என்னப்பா பிரயோஜனம் அவன் தான் நம்ம கூப்பிடா தான் தினமும் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் கோவிலுக்கு போயிட்டு போயிட்டு நாராயணே நமக்கு இதில் வாங்கி சொல்லிட்டே இருக்கும் இல்லையா எங்க போனான் அப்படின்னு பிள்ளை கேட்கலான் அவன் வந்து நின்னா ஐயோயோ எனக்கு இப்போ போவாண்டா இந்த பையனுக்கு ஸ்கூலுக்கு அந்த பையன் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் இருபத்தஞ்சு வருஷம் முன்னே அவனுக்கு ஆச்சு நாற்பது வருஷம் ஆச்சு இது ரெண்டுக்கும் நடுவில் மாட்டிகிட்டு ரொம்ப இயற் இந்த என்ன போய் சொல்லுவோம் என்னது இகத்துக்கும் பரத்துக்கும் நடுவில் மாட்டிட்டு ரொம்ப மூச்சுட்டு இருக்கோம் கத்திரிக்கோள் மயிர நம்ம வெட்டி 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 துண்டா போட்டுருக்கான் இந்த தஞ்சாவூர் ஜில்லாவில் வெத்தலை வெத்தலை கீழ்வாங்க முதல்ல அந்த வரம்பு அப்படி கீழ்வான் அப்போ அப்படி தூக்கி போடுவான் பார்த்துக்கிங்களா அது ஒரு கலை கும்போணம் மாயவரம் இதுலேருந்து நம்ம விடுதலை பெறணும் லிபரேஷன்னாக்க சும்மா எங்கேயோ போய் ஒரு உல்லாச சுற்றுலா மாயிரி இல்லை உல்லாச சுற்றுலாவிலேயே பல முறைகள் இருக்குது பல வகைகள் இருக்குது கொத்த ஆட்டுக்காரியும் ரெண்டு குழந்தை அழிச்சுட்டு பஸ்ஸில் கிளம்புறான் கன்னியாகுமரி போய்ட்டு வரேன் செங்கல் போட்டு பொறுத்துல பஸ்ஸு பிரேக் டவுட் ஆக்சிடென்ட்டு பையனுக்கு கால் அடி ஆத்துக்கு தலையிலடி இவனுக்கு பரிசு போச்சு யாரும் போட்டா போலீஸ் ஸ்டேஷன் போய் நிற்கிறா பண்ணிட்டு சாப்பிடறதுக்கு சாப்பாடு கிடையாது பொட்டி போச்சு எங்க போச்சுன்னு தெரியாது மூணு நாளுக்கு அப்புறம் எப்படி ஹாலிடே தான் கஷ்டம் பேசவே பேசாது ஹாலிடே எனக்கு காக்க வேண்டாம் அப்படின்னு இன்னொருத்த போனால் மைசூர் மகாராஜா அரண்மனை ஹோட்டலா கன்வெர்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு ஹனிமூன் சாதாரண சுற்றுலா ஹனிமூன் அங்க போனாக்க இந்த ரூம்ல பாதி ரூம் படுக்க ராத்திரி புது பண்டாட்டி இப்போ தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான் அவளுடைய பரிச்சையா சரியா இங்கேருந்து இவ்வளவு பெரிய கட்டுல் இல்லை அவன் தாடி பார்த்தா தான் தெரியும் நானா ஒக்கம்பு ஜன்னலுக்கெல்லாம் இந்த இதெல்லாம் விருப்புகள்லாம் போட்டிருக்காளா அது சுறு சுடு ராத்திரி ஐயோ என்ன அங்க பாரு ஹனிமூன் தான் அமைதி அன்பு காதல் இருக்க வேணுமா வாண்டாமா எல்லாத்துக்கும் மீறி என்னடி இது ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆகாம ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பர் நைட் அவன் போயிட்டு வந்து சாமி இன்னுமே வாண்டான்றான் ஆலீடு பஸ்ஸில் போன வாணான்றான் மைசூர் மகாராஜா படுக்கையில் படுத்துட்டு அனுபவிச்சுட்டு வரலான்னு போனோம் அவன் வாண்டான்றான் எது ஆலீடு உங்களுக்கு அதனால நம்ம நரகத்துக்கு போனாலும் ஒன்று தான் சொர்க்கத்துக்கு போனாலும் ஒன்று இது ரெண்டு உதாரணமாக நான் சொல்கிறேன் பஸ்ஸில் போகிறோம் நரக்கம் மைசூர் மகாராஜில் படுக்கல் படுத்துட்டு வந்தோம் அந்த சொர்க்கம் ரெண்டுத்திலையும் பிரயோஜனமே இல்லை திருப்பி இங்கே வந்தானோ சாஸ்திரத்தில் என்ன சொல்றார் யத் கத்வா நிவர்த்தந்தே தத் தாப பரமம்மான வேர் யூ கோ அண்ட் டோன்ட் கம் பேக் தட் இஸ் மை இட்டர்னல் அபோட் அதனால் லிபரேஷனில் ஏதோ ஒரு ஓய்வு ஒரு அமைதி ஒரு இன்பம் அப்படியே சந்திரமா பிரகாஷிச்சுருக்கோம் ஸ்ரீதேவி மாதிரி ஒரு பொண்ணு நம்மளை வந்து கவர்ச்சியா காதல் வெண்டு போவா இதெல்லாம் அக்கப்போரு வீண் ஒரு நம்மளால் செய்ய முடியாத ஆசைகளில் பூர்த்தி செய்ய முடியாத ஆசைகளை நம்ம மறுபடியும் மறுபடியும் மதத்து மூலமாக நம்ம வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கோம் லக்ஷ்மி வரும் பணம் கொடுப்பா சரஸ்வதி வர ஞானம் கொடுப்பேன் விநாயகர் வரும் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவோம் ரேடியா எதுக்கு சொல்கிறன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி இஸ் அ சீரியஸ் பிஸ்னஸ் இட் இஸ் நாட் வி ஆர் நாட் லுக்கிங் ஃபார் ஹாலிடே வி ஆர் நாட் லுக்கிங் ஃபார் ரிலீஸ் வி ஆர் லுக்கிங் ஃபார் அனதர் லைஃப் பிகாஸ் லைஃப் இஸ் இட்டர்னல் லிவிங் இஸ் நாட் இட்டர்னல் லிவிங் அண்ட் டையிங் ஆர் டூ ஃபேசஸ் ஆஃப் லைஃப் லைக் சன் ரைசிங் அண்ட் சன் செட்டிங் டே அண்ட் நைட் லைஃப் இஸ் இட்டர்னல் நான் இங்கே வாழலாம் இன்னும் இங்கே வாழ்ந்து தான் ஆகணும் இங்கேருந்து நான் வந்து கிராஜுவேஷன் ஆகலைன்னா திருப்பி திருப்பி இதே புனர்ஜன்மம்னு சொல்கிற ரீதியில் இங்கே வந்து கொசவனாவோ பாப்பானாவோ துலுக்கலாவோ அரசனாவோ ஆண்டியாவோ பிறந்து தான் ஆகணும் அடுத்த லைஃப்ல என்ன இருக்குன்னு யாருக்கும் சொல்ல முடியாது ஆனால் இட் டு பி டிஃபரெண்ட் ஹையர் ஹையர்ன்னா என்ன அர்த்தம் வீடு நோ நான் எங்க குருநாதர் ஒருத்தரை கேட்டேன் லிபரேஷன் ஹையர் லைஃப்ல அங்கே போய் நான் என்ன பண்ண போறேன் சிரிச்சார் அவர் என்ன ஈஸ்டியார் போட்டு நன்னா நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்கலாம்னு நினைச்சு அதுக்கு இங்கேயே இருக்கலாம் இங்கே ஈஸ்டியர் இருக்குது நியூஸ் பேப்பர் இருக்கு ம் இல்லையா இதுக்கு சொர்க்கத்துக்கு போகாது இல்லை அங்கே போய் ரொம்ப ஊரு சீட்டில் ஒத்தமா ஆடறதை பார்க்கணும்னா அதுவும் இங்கே இருக்கா ஸ்ரீதேவி பூதேவி லீலாதேவி எத்தனை தேவிகள் இருக்கா இது அங்கே போவா என்ன இங்கே போனால் திரும்பி வீட்டுக்கு போய் சேரோன்ற ஒரு உறுதி இருக்கு அங்கே போனாக்க அங்கே போட்டு அதே ரொம்ப அதோ தொழில் ஒரு நாளுக்கு அப்புறம் ஒரு நாளுக்கு விட்டு ஒரு நாள் ஒரு நாள் கொண்டுனா நாலு பேர் அடுத்த பார்த்து வந்து அந்த சீச்சி போர் அடிக்கும் அங்கே போனால் ஸ்ரீதேவி நீங்கள் எத்தனை படத்தில் பார்க்க முடியும் அதனால்தான் வருஷம் வருஷம் பூ நட்சத்திரங்கள் ஐஸ்வர்யா ராய் நிரூபாபா ராய் அப்படின்னு ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கு அதே இதுன்னா போர் அடிச்சுப்போம் என்னடா தள்ள இழுத்து அவ பூஜையே பார்த்து பார்த்தா அழுத்து போச்சு அதனால நம்மளோட அடுத்த லைஃப்ல நமக்கு கடமைகள் உண்டா கட்டுப்பாடுகள் உண்டா அவசியமா இருக்கும் எப்படி வந்து போலீஸ் கான்ஸ்டபிள் நிம்மதியா இருக்கான் அவனுக்கு சப் இன்ஸ்பெக்டர் ஆயிடுறது சாமி நான் கான்ஸ்டபிளா இருந்தேன் நன்னா இருந்தேன் என்ன லஞ்சம் வாங்கிட்டு இருந்தான் நிம்மதியா இருந்துட்டு இருந்தான் இப்ப சப் இன்ஸ்பெக்டர் டியூட்டிஸ் டெய்லி ரிப்போர்ட் இன்ஸ்பெக்டர் ஆனால் மோட்டர் சைக்கிள் கொடுத்து இப்போ முதல்ல மோட்டர் சைக்கிள் இல்லாத போது மோட்டர் சைக்கிளில் போகிறவரை பார்த்து பராபப்பட்டு இருந்தான் இப்போ சனியன் மோட்டர் சைக்கிள் கொடுத்து விட்டா நிமிஷத்துக்கு நிமிஷம் ஃபோன் பண்ணி தொலைக்கிறான் டிஐஜி வாடா வாடுறோம் இங்கே வாடுறோம் அங்கே ஓடுறோம் தொலைபேசி கொடுத்தான்னா வீட்டில் போச்சு இன்பம் துன்பம் எல்லாம் போச்சு இன்மே தூக்கமே கிடையாது கிடைக்கிடை சார் உடனே வா எஸ் சார் ஸோ மேலே போகணும் வந்தாக்கா நமக்கு அபீதி நிம்மதின்னு நினச்சிட்டு ஒரு இன்னொரு சொப்பனத்துல வாழும் சொப்பர வாழ்வில் மஹிந்தேன்னு அந்த கார்த்த ஒரு சிவகவி ஒருத்தர் பாடல தியாகராஜ் வாழ்வ அதே சொப்பன வாழ்வில் தான் நம்மளும் மலர்ந்துட்டு இருக்கோம் போனப்புறமானு நிம்மதியாக இருக்கலாம்னு நிம்மதியே இந்த உலகத்துல இந்த சிருஷ்டில கிடையாது கடவுளா இருந்தவனா நீங்க எப்படி இருப்பீங்க சப்போஸ் நாராயணனோ சிவனோ இறங்கி வந்து யாராரு ஒருத்தரை இங்கே இருந்து செலெக்ட் பண்ணி நீ ஒரு நாளைக்கு சிவன் ஆகுது அப்படின்னு உட்காந்து வச்சாக்க எப்படி இருக்கும் ஜூஸ் பார்த்தா இருக்கும் ஒரு சின்ன லெட்டர் எழுதுவுக்கும் அடாடா சங்கரவரை உழிச்சிப்பிட்டேன் டேய் உதா இங்கே வா சங்கர கூட்டு வா அப்படியேமோ அவன்ட்டான் என்ன அவனுக்கு பஹ எதெல்லாம் நம்ம பண்ண முடியாது சிவன் பண்ணலாமோ அதாவது சிவன் உத உதல்ல எவதூதன் எல்லாம் அனுப்பிச்சு போடுறா வீசிடாத அப்படின்னு வீசி வீசி போட்டு ஆத்மா இழுத்துட்டு வரலாம் அப்புறம் என்ன பண்ண போறீங்க விஷ்ணுவா சரி காப்பாற்றுற எல்லாரையும் ஆச்சு சுவாமி ஒரு ஜோக் இந்த பாட்டில வந்து ஒரு பிசாசி அடைச்சி தூக்கி போட்டாலாம் லிபரேட் உடனே பிசாசி ஒன்று வந்து மை லார்ட் எனக்கு ஒரு வேலை தான் எனக்கு ஒரு பெரிய அரண்மனை கட்டுறதான் என்னடா தான் இப்போதான் சொன்னேன் அதுக்குள்ள முடிச்சுட்டாங்க எனக்கு என்னோட அரண்மனையில் உள்ள ஃபுல்லா தங்கமாக பண்ணி விடுதான் ஆச்சு எனக்கு இங்கேருந்து இருந்து சிட்னி வரைக்கும் ஒரு பாலத்தை கட்டணும் ஆஸ்திரேலியால சமுதத்தெல்லாம் தாண்டி ஐயோ சாமி அது வந்து ரொம்ப கஷ்டமாச்சே இங்கேருந்து சிட்னி இந்த ஏழாயிரம் மைல் எட்டாயிரம் மைல் சமுதிரத்தெல்லாம் தாண்டி ஒரு பாலம் கட்டணும்னா எப்படி சின்னதா ஒரு வேலை செய்யாது என் பெஞ்சாத்திய மனதை பார்த்து கொடுப்போம் அப்படி நான் ரோடே கட்டுப்படுறேன் ரெண்டு லேனா நாலு லேனான்னு கட்டுதான் அந்த மாதிரி செய்ய முடியாத காரியம் செய்ய முடியாத காரியம் எது செஞ்சால் நமக்கு நல்லதம் எது செஞ்சால் நமக்கே நல்லது இல்லையோ இப்போ நம்மளாம் எவ்வளோ புராணப்படம் பார்க்குறோம் தபஸ் பண்ணுறா எனக்கு பிரம்மாஸ்திரம் வேணும்னா கொடுத்தப்படுறோம் யாருக்கு பிரயோஜனப்பட்டது வருணாஸ்திரம்னா வாழ்ந்தா அழிஞ்சான் எது காக்கணும் எது காக்கக்கூடாதுன்றது ஃபஸ்ட் அறிவு நமக்கு ஏற்பட வேண்டியது அதுதான் ஆஹா வந்து விட்டாடி என்னோடையே நூறு வருஷம் இருக்கணும் அப்படின்றான் ததா அஸ்தூன்றான் என்ன ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க போய் தொலையாது நீங்க தானே நூறு வருஷம் என்னுடைய வாழணும்னு கேட்டங்க கேட்கச்சே யோசிச்சு கேட்டுக்கலாம் இல்லை அதனால கேட்கவே கேட்காதுங்கோ செய்யுங்கோ பெருங்கோ இதுதான் ஆன்மீகத்தினுடைய ஒரு சின்ன ரகசியம் டு அண்ட் Grow. We don't have the wisdom to ask. We don't know what is good for us. So, for heaven's sake, avoid asking. Ask not. Because, in one way, if God gives you what you ask for, it is a bigger punishment than if He denies it to you. Thank you.